ஆதி பாரதி சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி வந்து பாரதி கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் அழகர் வந்து மாலை போட்டுட்டு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வரப்ப இருங்க எங்கள் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இனிமேல் அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது, நீ முன்னாடியே வந்து எதுவாக இருந்தாலும் அழைச்சிட்டு வந்து எங்கள் பொண்ணை வந்து நீ பேசியிருக்கணும், அதை விட்டுட்டு இப்போ இந்த சமயத்தில் உனக்கு பேசுகிறதுக்கெலாம் நேரம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து ஆண்டாள் பக்கத்தில் அழகரை வந்து உட்கார வச்சிடறாங்க. உட்கார வச்சோடனே எல்லோரும் வந்து மந்திரம் சொல்லி வந்து தாலியை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. தாலியை எடுத்துகிட்டு கொடுத்தோன்னா அழகர் வந்து பார்க்குறாங்க, என்னடா ஒரு நிமிஷத்தில் ஒரே நாளில் நம்ம வாழ்க்கை வந்து தலைகீழ மாறுதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பாவம் இல்லை அப்படின்னு சொல்லி தாலி கட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னே தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. கட்டி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு கோயிலுக்கு வந்து போகலான்ட்டு வந்து வெளியில் வந்து அவங்க அப்பா வந்து எல்லாரையும் அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்சுட்டு கோயிலுக்கெல்லாம் வே எல்லா விஷயங்களும் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வர்றப்ப வந்து செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்க அப்பா, எதுக்கு ஆரத்தியெல்லாம் எடுக்கிற, ஆரத்தியெல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, இவளை வந்து நான் வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிடவே முடியாது அப்படின்னோடனே அதிர்ச்சி ஆகுறாங்க பாரதி. என்னப்பா எதுவாக இருந்தாலும் கோவப்படாதீங்க அப்படின்னோடனே, பின்ன இவ செஞ்ச வேலைக்கு நான் என்ன வந்து தலை நிமிர்ந்து இருக்கணும்னு இந்த ஊர்லேயே இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இவளுக்கெல்லாம் வந்து நான் ஆசைப்பட்டவங்க கூட வந்து கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்போ திடீர்னு வந்து இந்த மாதிரி செஞ்சால் இவ தங்கச்சி வேறு இருக்கால்ல, அப்படி நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இவளை தலைமுழுகிறேன் அப்படின்னு சொல்லி தண்ணி எடுத்து தலையில் வந்து ஊற்றிக்கிறாப்புல. அதுக்கு அடுத்தது வந்து பாரதி வந்து கொஞ்சம் நேரம் பொறுமையாக இருங்கப்பா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்தவங்களை வெளில நிற்க வச்சா சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுத்து முடிச்சுட்டு ரெண்டு பேருக்கும் வந்து பொட்டு வச்சுட்டு உள்ளே அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் வந்து பாரதி வந்து தனியாக கூப்பிட்டு வந்து பேசுகிறாங்க. என்ன சொல்கிறது, ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னோடனே, நீ வேற அவனை நான் நேற்று தான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னேன். என்ன சொல்கிற அப்படின்னா, ஆமாம் அவன் தம்பி யாரையோ லவ் பண்ணியிருக்கானா, அவனை வந்து அழைச்சிட்டு போகிறேன்னு அவன் காதலி அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லி என்ன அழைச்சிட்டு போய் மாற்றி அழைச்சிட்டு வந்துட்டான். சரின்ட்டு இந்த விஷயத்தை வந்து வீட்டுக்கு வந்து சொல்லி சமாதானப்படுத்துகிறேன்னு வந்தால் இங்கே கடைசியில் வந்து நீ சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்னு எங்கே சொல்ல விட்டாங்களா, எதுவுமே செய்யலை. அது மட்டும் இல்லை அவனை நான் பழி வாங்கணும், கடைசி வரைக்கும் அவன் வாழ்நாளில் வந்து அவனுக்கு சந்தோஷமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவனை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து பாரதி கிட்ட அதிரடியாக சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக போய் அழகர்கிட்ட வந்து பேசலான்ட்டு போகிறாங்க. அழகர் வந்து ரொம்ப நல்லவராக இருக்காருங்கிறத பாரதி வந்து ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட் ரொம்ப பாவங்க, என்ன பண்ணுறது, ஆனால் சொல்லலான்னு நினச்சா அதை சொல்ல விடாமல் பண்ணிட்டாங்க. அது பக்கம் கூட பரவாயில்ல, ஆனால் அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து திடீர்னு என்ன தான் லவ் பண்ணுறேன், என்ன தான் கல்யாணம் பண்ணுவேன்னு திடீர்னு ஏன் இந்த முடிவு எடுத்தாங்கன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல. அப்படிங்கிறப்ப விடுங்க, எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க பாரதி. எனக்கு கூட பாருங்கள், எனக்கு வந்து ரொம்ப ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணேன், கடைசியில் என் வாழ்க்கை வந்து இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்குது. வா எல்லாருக்கும் ஒவ்வொரு நாளில் வந்து நல்லதுபடியாக வாழ்க்கை மாறும், அது வரைக்கும் கொஞ்சம் காத்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் அழகர் போய் ஆண்டாள் கிட்ட போய் பேசலான்ட்டு போகிறாங்க. ராத்திரி போய் பேசுகிறப்ப வந்து கண்ணாப்பின்னான்னு திட்டுறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு, என்ன மரியாதையாக பேசுங்க அப்படின்னா, உனக்கு என்ன மரியாதை, நீ மாட்டுக்கு வந்த என் வாழ்க்கையை வந்து இப்படி திடீர்னு கல்யாணம் பண்ண விட்டேன்னு உன்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னேன்னு பார்க்குறியா? தினம் தினம் நீ வந்து என்கிட்ட வந்து நீ செஞ்சது தப்புன்னு வருத்தப்படணும் வாழ்நாள் பூரா, அதுக்காக தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அழகர்கிட்ட ஆண்டாள் வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சோடனே காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அழகர்கிட்ட பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் வருது. என்னென்னு பார்த்தா பாரதிக்கு வந்து ஃபோனை எடுக்கலான்னு பார்த்தா அதில் உயிர் நண்பன் அப்படின்னு போட்டிருக்கு. அது வந்து ஆதி தான் ஃபோன் பண்ணுறாங்க. சரி சார்ஜ் போட்டிருக்காங்க, அவங்கக்கிட்ட அப்புறமா போய் காஃபி கொடுக்குறப்ப சொல்லலாங்கிறப்ப வந்து சொல்கிறாங்க, உங்கள் ஃப்ரெண்டு உங்களை என்ன சொன்னா தெரியுமா அப்படின்றப்ப என்ன சொன்னா அப்படிங்கிறன்னு கேட்குறாங்க பாரதி. இந்த மாதிரி என்னை வந்து பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, என்னோடய சந்தோஷம் நிம்மதியெல்லாம் இருக்கவே கூடாதா, கடைசி வரைக்கும் நான் வந்து கஷ்டப்படணுமா அவங்கள நினச்சி, யாராவது அவங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக வந்து இன்னொருத்தவங்க வாழ்க்கையும் கெடுக்கணும்னு நினைப்பாங்களா? ஆனால் அவங்க ஃப்ரெண்டு அவ்வளோ கோபத்தில் வந்து முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா அவள் தெரியாமல் ஏதாவது சொல்லுவாள், அவள் தெளிவாகலாம் பேசுகிறாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க, உங்கள் உயிர் நண்பன்னு ஒரு ஃபோன் வந்துச்சு அப்படின்னு, நான் வந்து உங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லலாமா, வேண்டாம் அப்படிங்கிறப்ப உயிர் நண்பன் நம்பராவது கொடுங்க, நான் பேசி அவர்கிட்ட புரிய வைக்கிறேன், அவனே ஏற்கனவே பல கஷ்டத்தில் இருக்கான் அப்படின்னு என்ன சொல்கிறீங்கிறப்ப நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறப்ப உங்கள் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப கிரேட்டுங்க, அவன் பொண்டாட்டி அவன் மேலே கோவமாக இருந்தாலும் வந்து இவ்வளோ தூரம் வந்து தேடி அழுதுகிட்டே இருக்காருன்னா அந்த பொண்ணு கிடச்சான்னா சொல்லுங்கள், என் சார்பாக நாலு அடி சேர்த்து அடிக்கணும் அப்படின்னப்ப நானே அந்த கோவத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு பாரதியும் தன்னை தானே அடிச்சுக்க சொல்லிக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சீன் செம்மையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கடுத்தது சரி உங்கள் ஃப்ரெண்டு நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வருது. புது நம்பராக இருக்கே அப்படின்னு பார்த்தா ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க பாரதி. டக்குன்னு வந்து ஆதி வந்து ஃபோனை எடுக்கிறாப்புல. எடுத்துகிட்டு இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு விஷயமா பேசுகிறேன் அப்படின்னோடனே ரெண்டு பேருக்குமே வந்து நான் தான் பேசுகிறோன்னு தெரியுது, ஆனால் வெளியில் காட்டிக்காத மாதிரியே பேசுகிறாங்க. இல்லை நான் அழகர் ஃப்ரெண்டு பேசுகிறேன், நான் ஆண்டாள் ஃப்ரெண்டு தான் பேசுகிறேன், இப்போ இந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு, ஆ தெரியும், அவன் வேணும்ட்டு எதுவும் பண்ணலை, எனக்கும் எல் நடந்த எல்லாம் தெரியும்னு பாரதி வந்து சொல்ல, சரி இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உடனே வந்து ஆண்டாள் வீட்டுக்கு கிளம்பி வ வாங்க அப்படின்னு என்ன சொல்கிறீங்க அப்படின்னப்ப ஆதியை வந்து கிளம்பி வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. சரி நான் வரேன், வர்றப்ப வந்து என்ன ஒன்றும் பிரச்சனை நடக்குமா அப்படிங்கிறப்ப எதுவாக இருந்தாலும் பார்த்து பேசி தானே ஆகணும் அவங்க வாழ்க்கைக்காக அப்படிங்கிறப்ப சரி சரி நம்ம ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வந்து அவங்க வாழ்க்கையை வந்து சேர்த்து வைக்கணும்னு பாரதி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ஆதி வந்து நிச்சயமாக நம்ம சேர்த்து வைக்க வேண்டியது நம்ம ஃப்ரெண்ட்ஸோட நம்மளோட கடமை அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக ஆண்டாள் சாப்பிடலான்ட்டு வராங்க. வந்து உட்கார்றப்ப அவங்களுக்கு மட்டும் சாப்பாடு போடாமல் அவங்க அப்பா அம்மா வந்து எல்லாருக்கும் போடுறாங்க. அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து நடந்த விஷயம் பாரதி சொல்கிறது எதையுமே நம்ப மாட்றாங்க.